நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். ஒரு ஊர்ல ஒரு பணக்கார வணிகன் ஒருவன் இருந்தார். அவன் சரியான கஞ்சனாவும் இருந்தார். அவர் ஒரு நல்ல ஆளை வேலைக்கு எடுத்து நிறைய சம்பளம் கொடுக்க வேண்டியது வரும்னு முட்டாள் ஒருவனை குறைஞ்ச சம்பளத்துக்கு வேலைக்காரனையா வச்சுக்கிட்டார். ஒரு நாள் அவனை கூப்பிட்டு, பனங்காட்டுல எல்லாரும் பனை மரங்களை வெட்டி கொண்டு வராங்க, அதே மாதிரி நீயும் போ, நம்ம மாட்டு வண்டியை எடுத்துட்டு போய் பனை மரத்தை வெட்டி கொண்டு வான்னு சொன்னார். அங்க எல்லாரும் எப்படி வெட்டி வண்டியில ஏத்தி கொண்டு வராங்களோ அது மாதிரி நீ கொண்டு வான்னு சொல்லி அனுப்புனார். அப்படியே அவனும் வண்டியை ஓட்டிக்கிட்டு போனான். அங்க சிலர் மரங்களை வெட்டி வெட்டிக்கிட்டு இருந்தாங்க. சிலர் கீழே கிடக்கும் மரங்களை வண்டியில ஏத்தி போட்டு கொண்டு வந்தாங்க. வே இதை பார்த்துட்டு வேலைக்காரனுக்கு சிரிப்பை அடக்க முடியல. ஏன் இவங்க இப்படி முட்டாளா இருக்கிறாங்க? மரம் வெட்டும் போதே வண்டியை நேரா மரத்துக்கு நேரா வச்சா மரம் வண்டியில விழ போது அதை அப்படியே ஓட்டிக்கிட்டு போக வேண்டியதானே. நம்ம திட்டத்தை இவங்கள்ட்ட சொல்லக்கூடாது, நம்ம எத்தகைய அறிவாளின்னு இவங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னு அவன் மரத்தை வெட்ட ஆரம்பிச்சான். கோடாரியால அந்த பனை மரத்தை அடிப்பகுதியை பாதி அளவு வெட்டி முடிச்சுட்டு பிறகு அந்த மரம் விழக்கூடிய இடத்துக்கு நேராக மாட்டு வண்டியை கொண்டு வந்து நிப்பாட்டிட்டு இவன் மற்றவங்க எல்லாரும் ஏன் இப்படி பைத்தியக்காரத்தனமாக செய்கிறான்னு நினச்சாங்க. கொஞ்ச நேரத்தில் அந்த மரம் சட சட சடன்னு சத்தத்தோட வண்டியை மேலே வேகமாக விழுந்தது. அவ்வளவுதான், வண்டி தூள் தூளாக போச்சு. இதை பார்த்து அவன் திகைச்சிட்டான். தன் திட்டத்தில் என்ன குறைன்னு அவனால் கண்டுபிடிக்க முடியல. என் திட்டம் எல்லாம் நல்ல திட்டம்தான், வண்டிக்கு தான் வலிமை இல்லாமல் போயிடுச்சு என்ற முடிவோட வீட்டுக்கு திரும்பினான். நடந்ததை அந்த வியாபாரி கிட்ட சொன்னான். முட்டாளா இருக்கிறே, இப்படி செய்யலாமான்னு வேலைக்காரன்னு திட்டினாரு அந்த வியாபாரி. கொஞ்ச நாள் போச்சு. திடீர்னு அந்த ஊர்ல மண்ணெண்ணெய்க்கு பஞ்சம் வந்துருச்சு. உடனே அந்த வியாபாரி தன்னிடம் இருக்கிற இருபத்தஞ்சு பீப்பா மண்ணெண்ணெய தோட்டத்துல பள்ளம் தோண்டி புதைச்சி வையி, யாருக்கும் தெரியாமன்னு சொல்லி அவன்கிட்ட சொல்லியிருக்காரு. வணிக வியாபாரி சொன்னபடியே ந ராத்திரியில பெரிய பள்ளம் தோண்டி வேலைக்காரன் ஒவ்வொரு பீப்பாயா உருட்டிக்கிட்டு போய் அதில் உள்ள பள்ளத்துல அந்த எண்ணெயை ஊற்றிட்டு எல்லா பீப்பாயிலும் உள்ள எண்ணெயும் ஊற்றி முடிச்சிட்டான். இப்போது அவன் அவன் நினைக்கிறான், இந்த காலி பீப்பாயில என்ன செய்யறது, இதை முதலாளிகிட்ட நம்ம ஒன்றுமே கேட்கலையேன்னு அவனுக்கு யோசனை வந்து, சரி அவரே கேட்டுருவோன்ற எண்ணத்துல நன்றாக தூங்கிட்டு இருந்தவரை போய் எழுப்புனான். ஐயா, நீங்க சொன்னபடியே மண்ணெண்ணைய பள்ளம் தோண்டி புதைச்சிட்டேன், காலி பீப்பாயில என்ன செய்யறதுன்னு கேட்டான். வியாபாரிக்கு சிறிது சிறிதா உண்மை புலப்பட தொடங்கிடுச்சு. ஐயையோ, மண்ணெண்ணெயெல்லாம் போச்சேன்னு அலறி வியாபாரி அவனை வேலையிலிருந்து விரட்டிட்டார். அறிவு இல்லாத முட்டாள்தனம் பெரும் இழப்பையே ஏற்படுத்தும். பேராசை பெரு நஷ்டத்தை ஏற்படுத்தும். அதை நம்ம இந்த கதை மூலம் தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.